இதெல்லாம் ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
லாக்டேஷன் இது வரும்?
அது மட்டும் தான் ஃபர்ஸ்ட்டுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம்.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இது?
நான் இதெல்லாம் உங்களுக்கு பதினஞ்சு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. அது வேணா ஒரு அஞ்சாறு நாள்லேயே போட்டுக்கங்கண்ணா.
இது அஞ்சாறு நாள் போட்டோம்.
அஞ்சாறு நாள்லேயே போட்டுங்கண்ணா. இது உங்களுக்கு பார்த்தோன்னா சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க, அயர் சேருங்க.
ஓகே
அது உண்மையான பேர் வந்து அயர் சேருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஃபஸ்ட் ஈத்தா இது?
ஆ ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே ஓகேண்ணா. அதுண்ணா அந்த ஹெச்எப்பு?
இது ஹெச்எப் சூப்பர் பிரீடுங்கண்ணா.
ஆ
ரெண்டு கண்ணு பார்த்துன்னு வித்தாரு கூட அவர் வாங்கினோடையோட சேர்ந்து தான் விற்கணுங்க.
ஓகே ஓகே.
கம்மியாக விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இது ஆக்சுவலி சொல்ல போனா ரெண்டரை வயசு குட்டிங்க, கண்ணு குட்டி தாங்க.
ஆ
ரெண்டரை வயசு கண்ணு குட்டிங்க. ஒரு மாடு ரெண்டரை வயசு கண்ணு குட்டி எவ்வளவு ஊட்டமா கொடுத்து வளர்த்திருந்தா அவ்வளவு பெருசு வரும்னு பாருங்க. அதுல ஒரு குறை இல்லைங்க. ஏழு அடி லென்த்துங்க. நல்லா கா கொம்பு டைப்பு, சின்ன கொம்புங்க. வால் நல்லா இறக்குங்க. நல்ல பிரீடு வயசான மாடு. மாடு நல்லா அகலக்கட்டு. நாமெல்லாம் ஒரு கண்ணு குட்டிங்களா ரெண்டு பல்லுக்கு இப்படி வளர்க்கவே முடியாதுங்க.
ஆ
நல்லா குவாலிட்டியா வளர்ந்தா மட்டும்தான் வளர்க்குங்க. நம்ம ஒரு கண்ணு குட்டிங்களா சும்மா ரெண்டு பல்லு இம்பிட்டு கண்ணு குட்டியே போட்டுருங்க. இது இவ்வளவு பெரிய மாடாயி செனையாயி நிக்குதுங்க ரெண்டு பல்லுக்கு.
ஆமாம்.
அது நல்லா பிரீடு வயசான மாடு மட்டும் தான் அப்படி நிக்கும். இது குட்டி வந்து சிந்தாமணி குட்டிங்க. போடியில தான் வரும்னு பார்ப்பாங்க. அவங்க கொம்பு சுடலைங்க. இது சிந்தாமணி குட்டி தாங்க.
இது எந்த ஊர் போகுதுங்க இது?
நான் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி பக்கம் போகுதுங்கண்ணா. ஆமா ஆமாங்க.
திருச்சி பக்கம். ஓகே ஓகேண்ணா. ஃபார்ம் டைப் இதுதான் இது.
ஃபார்ம் டைப் இல்லைன்னா வீட்டு தேவைக்குன்னா இதை எடுத்துட்டு போயிட்டு செட் பண்ணிட்டு அவர் ஃபார்முக்கு போறவருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நான் ரெஃபர் பண்ணி கொடுத்தது அவர் ஈத்து மாடா கேட்டாருங்கண்ணா, நல்லா இருங்க, புதுசா வைக்கிறீங்க, ரெண்டு பல்லா வைங்க, உங்களுக்கு என்னைக்கு முதல் வீணாகாது.
ஆ ஓகே
பால் ஒரு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கம்மியாக கறந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. அடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிடும். இது மொத கண்ணுங்க, அடுத்த கண்ணுக்குலாம் உடம்பு அகலக்கட்டு விரிஞ்சு வரும்னு.
ஓகே.